இன்னைக்கு வகுப்புல நம்ம நற்றிணை பாடல் ஒண்ணு நம்ம பார்க்க போறோம். இந்த நற்றிணை பாடல் அப்படிங்கிறது வந்து ஒரு அகப்பாடல். எட்டு தொகை நூல்கள்ல இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு அகப்பாடல் தான். ஒரு தலைவிக்கும் தலைவனுக்கும் இடையேயான ஒரு காதல்ல யாரு துணை நிற்பா அப்படின்னா தோழி தான் துணை நிற்பாங்க. அப்படிப்பட்ட தோழி எப்படி தலைவனுக்கு ஒரு நல்ல கருத்தை, உலகியல் அறத்தை எப்படி எடுத்து சொல்ற அப்படிங்கிறது தான் இந்த பாடல் வந்து நமக்கு சொல்ல வருது. இந்த பாடல் என்ன அப்படின்னா, எப்பயுமே வந்து மருத நிலம் திணை அப்படின்னு சொல்லும் போது அதுல மருதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ற 5 திணைகள் நம்ம கிட்ட இருக்குது, நம்ம தமிழ்நாட்டுல இருக்குது. அந்த 5 திணைகள்ல மருதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா எப்பயுமே இயற்கையோடு இயைந்த வாழ்வு இங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நடைபெறும், சரிங்களா? ஏன்னா மனித நாகரீகம் எப்ப தலை தோங்க தொடங்கியது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆற்றங்கரை ஓரம் தான். அந்த ஆற்றங்கரை எங்க இருக்கும் அப்படின்னா மருத நிலத்துலதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அழகான மருத நிலத்துல ஒரு தலைவன் ஒரு தலைவியை காதலிச்சுக்கிட்டு இருக்கான். காதலிக்கும் போதே அவன் திருமணமும் பண்ணிக்கிறான். திருமணம் பண்ணி ரெண்டு பேரும் இல்லற கடமைகளை அருமையா ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தலைவன் எங்க போயிட்டு வர்றான் அப்படின்னா தன்னை விரும்புகின்ற ஒரு பரத்தையை நோக்கி போறான். எப்பயுமே பிரிவு அப்படிங்கிறது ஒரு தலைவன் தலைவியை விட்டு ஒரு தூதின் காரணமா ஒரு தூது சொல்றதுக்காக பிரியலாம், கல்விக்காக பிரியலாம், போருக்காக பிரியலாம். இது மூணுமே இந்த சமுதாயத்துல ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு நல்லதொரு விஷயங்கள். ஆனா எந்த ஒரு பிரிவு தலைவிக்கு ரொம்ப துன்பத்தை தரும் அப்படின்னா எப்ப தன்னை விட்டுட்டு ஒரு பரத்தையின்பால் ஒரு தலைவன் சென்றுட்டானோ அப்ப அதிகமான ஒரு துன்பத்தை தரும். இன்னொரு பெண்ணை விரும்புகிறானே, அவனோட மனசுல நாம தானே இருந்துகிட்டு இருக்கோம், ஆனா நம்மளையும் மீறி ஒரு பெண்ணை வந்து நமக்கான தலைவன் விரும்புகிறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவிக்கு ரொம்பவுமே அதிகமான ஒரு துக்கம் வரும். அப்படிப்பட்ட ஒரு பாடல்ல தலைவன் வந்து பரத்தையை நோக்கி பிரிஞ்சு போயிடுறான். தலைவிக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. பரத்தை கிட்ட சென்றவனுக்கு திடீர்னு தலைவியோட ஞாபகம் வந்துருது. தலைவியோட ஞாபகம் வந்ததுமே நேரா வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்தவன் அங்க பாக்குறான், தலைவி ரொம்ப கோபமா இருக்கிறா. தலைவியோட கோபத்தை எப்படி தணிக்கிறது அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல தோழியை பார்த்து போறான். ஏன்னா தோழி வந்து தலைவனுக்கும் தலைவிக்கும் ஒரு ஊடல் வந்துருச்சு அப்படின்னா ரெண்டு பேருக்கு சமாதானம் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு பெண்ணாக தான் அந்த இடத்துல இருக்கிறா. அப்ப தலைவனை திருத்தணும், ஆனா நேரடியா ரொம்ப ஹாசா திட்டி திருத்த கூடாது, ஆனா ஒரு அறத்தை சொல்லி அவனை திருத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோழிக்கும் புலப்படுது. அப்ப அந்த நேரத்துல அவன் என்ன சொல்றா அப்படின்னா, தலைவனை நோக்கி, நீ வந்து மருத நிலத்தில் வாழக்கூடிய ஒரு தலைவன். மருத நிலம் எப்படிப்பட்டது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய வயக்காட்டை எல்லாமே உழவர்கள் உழுது அதுல வரக்கூடிய அந்த விளைச்சலை வீட்டுக்கும் கொண்டு வந்துருவாங்க.
வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, மறுபடியும் அந்த நிலத்தை வந்து உழுவாங்க. அந்த உழுதுட்டு விதை விதைக்கணும். அதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்துல விதை நெல்லையும் கொண்டு போவாங்க. விதை நெல்லை விதைச்சிட்டு மறுபடியும் அந்த பாத்திரத்தை வெறும் பாத்திரமா தன்னோட வீட்டுக்கு கொண்டு வர மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க அந்த உழவர்கள் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த ஆற்றங்கரையில இருக்கக்கூடிய அந்த மீன்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கும். அந்த மீன்களை பிடிச்சு அந்த பாத்திரத்துல நிரப்பிட்டு தான் தன்னோட வீடை நோக்கி வருவாங்க. இப்படிப்பட்ட அழகான வளம் வாய்ந்த ஊரு தான் நீ வாழக்கூடிய இந்த மருத நில பகுதி. அப்படிப்பட்ட பகுதியில் வாழக்கூடிய நீ பரத்தையின்பால் பிரிஞ்சு போயிட்ட. இது சான்றோருக்கான ஒரு செயல் ஆகாது. எப்பயுமே நம்ம நல்லா இருக்கிறோம். நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று சான்றோர் செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு வரிகள் வந்து இந்த பாட்டுல வருது. நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று அப்படின்னா எப்பயுமே தன்னோட வலிமையால மத்தவங்களை நம்ம பேசுறதும் அதே மாதிரி நல்ல வசதியாக ஒரு தேர்ல நம்ம செல்றதும் நமக்கு முன்னோர் வினையால் கிடைத்த ஒரு நல்ல பயன், நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு பயன். ஆனா இது சான்றோர் மதிக்கின்ற செல்வம் அல்ல. இது சாதாரணமான மனிதர்கள் தான் இத மதிப்பாங்க. எதை தனது வலிமையால மத்தவங்கள்ட்ட அதிகமாக பேசுறதையும் ஒரு தேர்ல போய் செல்றதையும் சாதாரண மனிதர்கள் தான் மதிப்பாங்க. ஆனா சான்றோர் செல்வம் அன்று, அன்றுங்கிற வார்த்தை இங்க இருக்குது. யாருக்கு? சான்றோருக்கு செல்வம் அன்று. அப்ப சான்றோர்கள் எதை வந்து செல்வமா நினைப்பாங்க அப்படின்னா, தன்பால் ரொம்ப அதிகமா யார் இருக்காங்களோ அவங்க எப்பயுமே துன்பப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுதான் சான்றோர்கள் நினைப்பாங்க. அப்ப சான்றோர்கள் எப்பயுமே இந்த நெடிய மொழிதலையும் கடிய ஊர்தலையும் விரும்ப மாட்டாங்க. நம்ம மேல யாராவது உண்மையான ஒரு நேசிப்பு வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த நேசிப்பு மிகுந்த அந்த மனிதர்கள் எப்பொழுதுமே துன்பப்படக்கூடாது அப்படிங்கிறத மட்டும்தான் தனது நோக்கமாக கொண்டு செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நோக்கத்தை நீயும் செயல்பட வேண்டும், கொண்டு செயல்பட வேண்டும். ஏன் அப்படின்னா தலைவி உன் மேல அதிகமான மதிப்பும் அதிகமான அன்பும் வச்சிருக்கிறா. நீ பிரிஞ்சு போனதுல இருந்து துக்கம் தாழாமல் வீட்டுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருக்கா. அப்படிப்பட்ட அவளை வந்து நீ வந்து துன்பப்பட விடலாமா? துன்பப்பட விடக்கூடாது. அப்ப நீ சான்றோனாக மாறணும் அப்படின்னா தலைவியை விட்டு நீ எப்பயுமே பிரியக்கூடாது. நீ எல்லோரும் மதிக்கும் அழகான ஒரு நல்ல ஒரு சான்றோனாகத்தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தோழி தலைவனுக்கு உலகம் சார்ந்த ஒரு அறக்கருத்தை சொல்லுவதாகத்தான் இந்த பாடல் இருக்கு. நன்றி.